பரலோக பாக்கியம். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு 5:10. ஒரு மனோதத்துவ நிபுணர் இவ்வாறு கூறினார்: உன்னை நீயே மாற்றிக்கொள்ளலாம், உன்னை நீயே முன்னுக்கு கொண்டு வரலாம், உன் உயர்வும் மேன்மையும் உன் கையில்தான் இருக்கிறது. இன்னொரு தத்துவ ஞானி சொன்னார், ஒரு துன்மார்க்கன் நல்லவனாக மாற வேண்டுமென்றால் தினமும் காலையில் எழுந்தவுடன் கண்ணாடிக்கு முன்னின்று நான் தினமும் மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று கூற வேண்டும். இப்படி தினந்தோறும் நான் மாறுகிறேன், நான் நல்லவனாகிறேன் என்று சொல்வானேயானால் அவன் நிச்சயமாகவே நல்லவனாக மாறிவிடுவான். இவர்களின் கூற்றுகளெல்லாம் வெளிப்பார்வைக்கு உண்மை போல் தோன்றுகின்றன. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நம்மை நாமே மாற்ற முடியாது. உளையான சேற்றிலிருந்து நம்மை நாமே தூக்கி எடுத்துவிட முடியாது. சாத்தானின் வல்லமையிலிருந்தும் பிசாசின் போராட்டங்களிலிருந்தும் நம்மை நாமே விடுவித்துக் கொள்ள முடியாது. கிறிஸ்துதான் நம்மை மாற்ற முடியும். அவரே நம்மை கை தூக்கிவிட முடியும். மனிதன் தன்னுடைய சொந்த முயற்சியினால் பாக்கியவானாக மாறிவிட முடியாது. பாக்கியமாகும்படி வழிவகுத்த இயேசுவின் பாதையில் ஒருவன் செல்லும் போதுதான் அவன் பாக்கியவானாக விளங்குகிறான். அந்த பாக்கியம் பரலோக பாக்கியம், என்றென்றைக்கும் மகிழ்ச்சியை தருகிற ஒரு பாக்கியம். நீதிக்காக துன்பப்படுகிறவர்களின் சேனையில் முதலிடம் வகுத்து நமக்கு வழிகாட்டியாய் நிற்பவர் நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் 1:11. மட்டுமல்ல, அவர் துன்பத்திற்கும் பாடுகளுக்கும் தன்னை மகிழ்ச்சியோடு ஒப்புக் கொடுத்தார். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்புக் கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஏசாயா 50:6. உலகத்திற்கு நீதியை விளங்க பண்ணும்படி வந்த இயேசு ஏன் இவ்வளவாய் பாடுபட்டார்? நமக்கு பாவ மன்னிப்பை தந்து ரட்சிப்பை தந்து பாக்கியவான்களாக மாற வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து சொன்னார், என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். மத்தேயு 10:22. உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்புக் கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள். மத்தேயு 24:9. நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். யோவான் 15:19-20 வசனங்கள். நீங்கள் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் போது அவருடைய வெளிச்சம் உங்களுக்குள்ளிருந்து பிரகாசிக்கிறது. வெளிச்சத்தை இருள் ஏற்றுக்கொள்ள முடியாதல்லவா? புற கிறிஸ்தவர்களாயிருந்து உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரித்து ஜீவியம் செய்கிறவர்களுக்கு இவ்விதமாய் உபத்திரவம் வரப்போவது இல்லை. அவர்கள் உலகத்தோடு ஒன்றி உலகத்திற்காக வாழ்ந்துவிட்டு கிறிஸ்தவ கல்லறைகளை மட்டும் சுதந்திரித்துக் கொள்வார்களே தவிர நித்திய ஜீவனை அவர்கள் ஒரு நாளும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. தெய்வ பிள்ளைகளே, நீதி நிமித்தம் படுகிற ஒவ்வொரு பாடும் நித்தியத்தில் மிகுந்த ஆசீர்வாதமாக மாறும்.